அல்லாஹ்வுடைய பெரும் கருணையின் காரணமாக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு தொடங்கி கர்பலா வரைக்கும்ங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தபுக் போர். அதில் கூட பார்த்தீங்கன்னா தபுக் போருடைய அது ரெண்டு பகுதியாக இன்ஷால்லா அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பகுதி இன்ஷால்லா இன்றைக்கி பார்ப்போம். அடுத்த பகுதி இன்ஷால்லா அடுத்த ப கிளாஸ் பதினாறில் பார்ப்போம். ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு போர். இது எல்லா போருமே ரசூலுல்லாஹ்வுக்கு முக்கியமான போர். இதில் இது ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னா, இது எப்போ அடிக்குது பாரு, வால்யூம் கம்மி வையே, இந்த ட்ரிபிள் வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்துரு, ட்ரிபிள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துரு, ஜீரோவில் ட்ரிபிள் வால்யூம் கொஞ்சம் கம்மி வை, ஓவர் அதில் இந்த மைக் சென்ஸ் கம்மி வை. ஓகே, இது எதுக்காக இது வந்து ரொம்ப முக்கியமான இதுன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி போர் இது. அதுக்கப்புறம் ரசூல்லா ஒரு போருக்கு வந்து போகல. அதனால் கடைசியாக ரசூல்லா இந்த உலகத்தை விட்டு போகிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்கும், எது எது முக்கியமான வேலையோ அது எல்லாமே செய்ய வேண்டிய ஒரு வேலை இருந்தது. இப்போ ரசூல்லா பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு விதமான மக்களை வந்து சந்திச்சாங்க. ஒன்று காஃபிர்கள், இன்னொன்று யூதர்கள், இன்னொன்று நயவஞ்சகர்கள். இந்த மூன்று விரோதிகள் வந்து ரசூல்லா. ஃபஸ்ட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காஃபிர்களை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் யூதர்களையும் ஒரே நேரத்தில் கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த போரில் நயவஞ்சர்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. பொதுவாக நம்ம, அதாவது நம்ம இந்த quran கிளாஸ் இருக்கு இல்லையா, இங்கே நம்ம முதல் கொண்டு விளங்கி வச்சிருந்தது என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நயவஞ்சர்களை வந்து ஒன்றும் சொல்லலை, அதாவது முஸ்லீமாவே ட்ரீட் பண்ணி அப்படியே வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது. இந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது அப்படி இல்லை, quran லேயே அது இருக்குது, நம்ம கவனிக்கல. அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளுடைய இருந்த பார்வை வந்து வேற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதாவது quran ஐ வந்து நம்ம அவ்வளோ டீப்பாக பார்க்கல. அப்போ அதனால வந்து நம்ம அந்த அறிவு குறைபாடின் காரணமாக அது வந்து நம்ம பழைய மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முனாஃபிக்குகளை வந்து பிரித்து காமிக்கிறாங்க இந்த போரில். அது வரைக்கும் முனாஃபிக்குகளை வந்து கலந்து போகிறதுக்காக கலந்து இருக்கிறதுக்கு ரசூலா விட்டுட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன இந்த உம்மத்துக்கு, அதாவது அதுக்கப்புறம் ரசூலாவுடைய மனசு எப்படி ஆயிடுச்சுன்னா, நாம என்ன ஆவோம் அப்படிங்கிற அந்த கவலை தான் அவங்களுக்கு வந்து ஓங்கி இருந்துச்சு. அப்போ இதில் வந்து செய்ய வேண்டிய வேலையில இதுவும் ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த போரில் முக்கியமாக வந்து செஞ்சாங்க. அதனால பல படிப்பினைகள் கொண்ட இது போரா இருக்குது. quran ல பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள் இந்த போருக்கு வந்து இருக்கு. எப்படி வந்து இந்த பத்ரு போர், இந்த உஹது போருக்கு இருக்குதோ, அஹஸாபுக்கு இருக்குதோ, அது மாதிரி இதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. இங்க வந்து இன்னொரு அது நாம எடுக்கல அதிகமாக, ஏன்னா அது ரொம்ப நீளமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகமாக எடுக்கல. ஆனால் இதுலயும் நம்ம வந்து எடுக்கல. ஆனால் இங்க என்ன விஷயம்னா, மூமின்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த டெஃபினேஷன் வந்து இங்க வந்து கொடுக்கப்படுது. எதுல? தபுக் போர்ல மூமின்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுனால நம்மளுடைய அசல் நோக்கமே அந்த படிப்பினை எடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஆயத்துகள் இன்ஷா ALLAH அது ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு பார்த்துடலாம். இன்னும் விடுபட்ட ஆயத்துகள் நிறைய இருக்கும். இது கொஞ்சம் ஆயத்துகள் வந்து நம்ம டீப்பாக உட்காந்து அதில் என்னென்ன ALLAH வந்து வஸ் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறது இன்ஷா ALLAH பார்ப்போம். இதுலேயே தான் வந்து இந்த முஸ்லீம்கள் எல்லாரும், சஹாபாக்கள் எல்லாரும் ஒரே கேட்டகரியில் இல்லை அப்படிங்கிற அந்த தௌபால தான். ஒம்போதுல வந்து நூறுல வந்து ஒரு கேட்டகரி மூமின்கள் எப்படி இருக்கிறாங்க, நூற்றி ஒன்றில் பார்த்தீங்கன்னா முனாஃபிக்கள் எப்படி இருக்கிறாங்க, அப்புறம் வந்து நூத்தி ரெண்டுல பலவீனமான மூமின்கள், ரசூல்லா கூட இருந்ததுல பலவீனமான மூமின்கள் எப்படி இருந்தாங்கிறத அந்த பிரிவும் ரசூல்லா பிரிக்கிறாங்க இல்லையா, அது வந்து இந்த வசனத்தில் இந்த தபுக் போர்ல மூன்றுமே வெளிப்படுது. ஸ்ட்ராங்கான மூமின்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, முனாஃபிக்குகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, பலவீனமான ஈமான் கொண்ட மூமின்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, இது எல்லாமே கிளியர் பண்ணி விட்டுறோம். இது வந்து அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இது. இதுல தான் ரசூலுல்லாஹ்க்கு ஸ்பெஷலா இன்னொரு வேலையும் கொடுக்கப்படுது. அதாவது இந்த மக்காவுக்கும் அரபு தீபகற்பத்துக்கும் மட்டுமே இறை தூதரா வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த போர்ல தான் உலக இறை தூதரா அப்பாயின்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுது. அது வரைக்கும் வந்து அங்கீகாரம், அதாவது அஃபீஷியலா ஆர்டர் வரல. அதாவது சில குறிப்பா எல்லாம் உணர்த்தி இருந்தாலும் அஃபீஷியலா ஆர்டர் எல்லாம் வந்து போட்டது இதுல தான் போடுறோம். அதனால ஒரு முக்கியமான ஒரு போர் இது. இது தபுக் போர் பற்றிய ஒரு முன்னு என்ன சொல்றது ஒரு முன்னுரை மாதிரியான ஒரு விஷயம். இப்போ இங்க நடந்த சம்பவங்களை பத்தி quran வந்து பல விஷயங்களை வந்து டீட்டெயில் போடுது. இப்போ முதல்ல இந்த போர் வந்து நடந்த காரணங்கள்லாம் போன கிளாஸ்ல வந்து விளக்கியிருந்தோம், என்ன மாதிரியான சூழ்நிலைக்காக இந்த போர் வந்து நடந்தது அப்படின்னா. சிம்பிளா பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடம் இருந்தது தபுக்குங்கிற ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து ஒரு மன்னர், குறுநில மன்னர் வந்து யாருக்கு ரோமாபுரிக்கு கீழே வந்து அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர்கிட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நீங்க இஸ்லாமிய அரசுக்கு கீழே வந்துருங்க, நாங்க உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லெட்டர் போடுறாங்க. அவன் என்ன பண்றான் அந்த மன்னர் அப்படின்ட்டு ரோமாபுரிக்கு வந்து சொல்லி, அதாவது கோல் முட்டி விட்டு, அதாவது காட்டி கொடுத்து ரோமாபுரி வந்து இங்க பாருங்க mohammed வந்து உங்க கீழே இருக்கக்கூடிய ஒரு ஊரை வந்து கேப்சர் பண்ண பாக்குறாரு அப்படின்னு சொல்லி அங்க வந்து தகவல் அனுப்பி ரோமாபுரியுடைய படையை கொண்டு வந்து நிறுத்திடுறான். அப்போ இவங்களை ஃபேஸ் பண்ண போன Khalid bin Walid, Abdullah ibn Rawaha, இந்த நபி தோழர் இந்த ஜாஃபர் அலி இவங்க எல்லாரும் போறாங்க இல்லையா மோத்தா போர்ல. அப்போ இவங்க எல்லாரும் போகும்போது அந்த மூவாயிரம் பேர் கொண்ட அந்த மக்கள் போகும்போது அவன் ரெண்டு லட்சம் பேரை கொண்டாந்து வச்சிடறான். அதனால என்ன நடக்குது அந்த இடத்துல, போர் வந்து பயங்கரமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டு முஸ்லீம்கள் வந்து அந்த இடத்துல தப்பிச்சு வந்தா போதும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திரும்பி சேஃபா வந்துடுறாங்க. இதனால இவனுக்கு இன்னொரு, அதாவது அந்த ரோமாபுரிக்கு என்ன ஆகுது, மிகப்பெரிய ஒரு அவமானம் ஏற்படுது. அதனால வந்து இந்த ரசூல்லாவுக்கு பாடம் புகட்டணும், மதீனாவிலேயே போய் தாக்குதல் பண்ணணும், அவங்க இடத்துல போய் அடிக்கணுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலடி தரும் விதமா ரசூல்லா, நீ என்ன மதீனால வந்து என்ன அடிக்கிறது, நான் உன் ஏரியாவுக்கு வரேன், தைரியம் இருந்தா நீ நில்லு அப்படின்னு சொல்லி போகும் விதமா தான் ரசூல்லா இந்த போரை வந்து தன்னுடைய புறத்திலிருந்து துவங்குறாங்க. அப்ப இதுக்கு வந்து ரசூல்லா வந்து பய தயாரிப்பு பயங்கரமா இருக்கணும், பிரம்மாண்டமான ஒரு படையை வந்து கூட்டு போனோம். ஏன்னா சாதாரண கூட்டம் இல்லை, போன தடவை போன மூவாயிரம் பேர் பத்தல. அதனால வந்து மேக்சிமம் எவ்வளவு கூட்டிட்டு போக முடியும், மதீனாவாசிகளை மட்டும் ரசூல்லா திரட்டல, மதீனா சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய கிராமவாசிகள் எல்லாரையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திரட்டுறாங்க. யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு ஆண் கூட இருக்கக்கூடாதுங்கிறாங்க. சில ஸ்பெஷல் கேசஸ் இதுலயும் இருக்கு. சில ஆட்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இதுல பல நிகழ்வுகள் நடக்குது. ஆனா பொதுவான ஆர்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் நடக்கிறத ரசூல்லா டிக்ளேர் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரசூல்லா அப்படி டிக்ளேர் பண்ணதே கிடையாது. எங்க போறோங்கிறது ரசூல்லாக்கு மட்டும் தான் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு மட்டும் தான் தெரியும். மீறி வந்து யாருக்குமே வந்து இது தெரியாது. இந்த இடத்துல ரசூல்லா என்ன பண்றாங்க, முன்னாடியே டிக்ளேர் பண்றாங்க, நாம இந்த இடத்துல போக போறோம்ட்டு. அப்ப இந்த நேரத்துல ரசூல்லா முதல்ல செஞ்சது என்ன வேலை செய்யறாங்கன்னா, வசூல், ஃபண்டு தேவை, முதல்ல பணம், பொருளாதாரத்தை வந்து திரட்டணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ரசூல்லா செஞ்சது. ரொம்ப கஷ்டமான ஒரு போர், ரொம்ப தூரத்துல போக போறோம், சிரமமான ஒரு நிலையை வந்து சந்திச்சிருக்குது இஸ்லாமிய அரசாங்கம். இதுக்கு வந்து பணம் வந்து தேவைப்படுது, நீங்க கொடுங்க. ஏன்னா கைபர்ல அந்த கிடைச்ச அந்த பொருட்கள் எல்லாம் பத்தல. ஏன்னா சக்திக்கு மீறி இதை கற்பனை பண்ண முடியாது. நீங்க வந்து சாதாரணமாக இது கற்பனை பண்ண முடியாது. ரோமாபுரி கூட போய் மோதுறதுங்கிறது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஊர் அமெரிக்கா கூட சண்டை போடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அது. அந்த அளவுக்கு சரியான சுச்சுவேஷன் இது, கடினமான சுச்சுவேஷன். அப்ப ரசூலா அதை இது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பணம் வந்து கேட்கும்போது பலவிதமான காட்சிகள் வந்து இங்க வெளிப்படுது. மூமின்கள் ஒரு மாதிரியாகவும் முனாஃபிகள் ஒரு மாதிரியாகவும் நடக்கு நடக்கிறாங்க. இதுல வந்து ALLAH சொல்றான் ஒன்பது அத்தியாயத்துல அதான் வசனத்துல ALLAH சொல்றான், நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் அவர்களில் சிலர் சிலரை சேர்ந்தவர்கள், அவர்கள் தீமையை ஏவி நன்மையை விட்டும் தடுப்பார்கள், ALLAHவின் பாதையில் செலவு செய்யாமல் தம் கைகளை மூடிக்கொள்வார்கள், அவர்கள் ALLAHவை மறந்து விட்டார்கள், ஆகவே அவன் அவர்களை மறந்து விட்டான், நிச்சயமாக நயவஞ்சகர்கள் தான் பாவிகள். இவங்க என்ன பண்றாங்கன்னு நல்லா சொல்றான். ALLAHவின் பாதையில இவங்க செலவு பண்ணல, பணம் வச்சிருக்காங்க, நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க, நல்ல தோட்டங்களுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க, கையில நல்ல பணம் வச்சிருக்காங்க. ஆனாலும் என்ன பண்றாங்க, ஒரு ஃபண்டு வந்து ஒரு ஒரு தேவைப்படும் போது, அதாவது ALLAHவுடைய மார்க்கத்துக்காக தேவைப்படும் போது ஒரு முன்மாதிரியா நடக்கணும்ல, நடக்கல. இன்னும் சொல்ல போனா என்ன பண்றாங்க, யாரையும் வந்து கொடுக்கறதையும் தடுக்க வைக்கிறாங்க. நீ ஏன் கொடுக்குற, தேவையில்லை விடு, ஏன் அவன் வச்சிருக்கான் அவன் கொடுத்தானா, ஏன் இவன் வச்சிருக்கான், இந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து செய்யறாங்க. அதுல அடுத்தது ALLAH சொல்றான், நயவஞ்சகர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மற்றும் நிராகரிப்பவர்களுக்கும் ALLAH நரக நெருப்பையே வாக்களித்துள்ளான். இந்த மாதிரி இவங்க நடந்துகிட்டதுனால இவங்களுக்கு நரக நெருப்பு தான் இருக்குது, அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அதுவே அவர்களுக்கு மேலானதுமாகும். இன்னும் ALLAH அவர்களை சபித்துள்ளான், அவர்களுக்கு நிரந்தரமான வேதனை உண்டு. இது ALLAH வந்து அவங்களை வந்து சபிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது அறுபத்தி எட்டுல ALLAH சொல்றான். இன்னொரு காட்சி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஃபண்டு கேட்ட உடனே உஸ்மான் ரலியல்லாஹு வந்து கொண்டாந்து பணம் வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பேசுறாங்க, நூறு ஒட்டகம் தராங்க, மறுபடியும் இன்னொரு வாட்டி நூறு ஒட்டகம் தராங்க, இன்னொரு வாட்டி ஒரு நூறு ஒட்டகம் தராங்க. இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, பாத்தியா காட்டுறதுக்காக செலவு பண்றாரு, கிண்டல் பண்றாங்க. என்ன பெரிய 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 ஒரு தர்மம் பண்றாரு இவர் நினப்பு, எல்லாம் காட்டுறதுக்காக செலவு பண்றது, இந்த வேஷம் போடுறதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்க உள்ள வந்து ரொம்ப தூய்மையானது, இப்படியெல்லாம் நாங்கள் வேஷம் போடணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இது யாருக்கு அமௌண்ட் அதிகமாக கொடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த கிண்டல். அதே கம்மியா வந்து சில பேர் என்ன பண்றாங்க, வர்றாங்க, வந்துட்டு ரசூலா கேட்டாங்களே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, நேரா போய் நைட் எல்லாம் வேலை செஞ்சு ஒரு நாள்லாம் வேலை செஞ்சு என்ன கூலியா கிடைக்குதோ அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க ALLAH தூதரே, என்னால முடிஞ்சது இதுதான், என்கிட்ட என்கிட்ட பணம் இல்லை, உழைப்பு தான் வச்சிருக்கிறேன், என் உழைப்பு மூலமா இதுதான் எனக்கு கிடைச்சது, இந்த அமௌண்ட் நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த பாருப்பா ரோமாபுரி அடிக்கிறதுக்கு இந்த இந்த ஐம்பது பைசா தான் போக போகுது, இந்த ஐம்பது காசுல தான் இவங்க ஆயுதத்தை வாங்கி, இந்த ரெண்டு ரூபால தான் இவங்க வாங்கி இதை பண்ண போறாங்க, இது போட்ட காசு இவங்களுக்கு திருப்பியும் வந்துடும். எப்படி ரோமாபுரி இதை வச்சு சொல்லுவாங்க, ஒரு பிளேட் வச்சுட்டு போய் அமெரிக்கா ஜெயிக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கிண்டல் பண்றாங்க. அதை பத்தி ALLAH சொல்றான், இவர்கள் நம்பிக்கையாளர்களின் தாராளமாக தர்மம் செய்பவர்களையும் தங்கள் உழைப்பை தவிர வேறு எதையும் தர்மம் செய்ய கிடைக்க பெறாதவர்களையும் குறை கூறி ஏளனமும் செய்கிறார்கள். குறை பேசி ஏளனம் பண்றாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஜமாத்திலையும் இருப்பாங்க. இது என்னன்னா, இந்த ஆயத்துக்கள்லாம் சொல்லும் போது வேற சில நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். ஆனா அப்படி பொருத்தி நம்ம வந்து கிண்டலும் கேலியும் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல நாம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒரு நல்ல காரியம் நம்மளால செய்ய முடியல, இன்னொருத்தன் செய்யறான், அவனை வந்து தப்பான அர்த்தம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இது செஞ்சுட்டா பெருசா இதாயிருமா, இந்த quran கிளாஸ் நடத்திட்டீங்கன்னா இப்படி ஆயிருமா அப்படிங்கிற பேச்சுக்கள் வந்து வரும். அதை வந்து கொண்டு போய் நம்ம வந்து அவங்களுக்கு பொருத்தக்கூடாது. ஏன்னா ALLAH பாதுகாக்கணும்.
இந்த கேலி பண்றது இந்த வேலையை வந்து காஃபிர்கள், அதாவது நயவஞ்சகர்களுடைய வேலை. இதை வந்து தயவு செஞ்சு யாரும் பண்ணிடாதீங்க. இது வந்து இந்த மாதிரி குறை சொல்லி இருக்கிறாங்க, நாம சொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் இது சொல்றேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி குறை கூறி ஏளனம் செய்கிறார்கள். இவர்களை அல்லாஹ்வும் ஏளனம் செய்கிறான். நீங்க என்னடா ஏளனம் பண்றது, நான் உங்களை ஏளனம் பண்றேன், இவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு அப்படின்னு சொல்லி ALLAH இது வந்து ஒன்பதாம் அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்பதுல இந்த தௌபா, அதாவது இந்த தபுக் போர் பொறுத்த வரைக்கும் தௌபால எப்படி வரும்னா சில வசனங்கள் நாற்பத்தஞ்சுல வரும். அது ஒரு ரெண்டு விஷயம் மூணு விஷயத்தை பேசும், பொருளாதாரத்தை பத்தி பேசும். அடுத்தது ALLAH அங்க விட்டுருவோம். மறுபடியும் வந்து ஒரு வேற டாபிக் பேசுவோம். மறுபடியும் ஒன்பது எழுபது அந்த மாதிரி சீக்வன்ஸ்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து அந்த போர் கிளம்புறதை பத்தி பேசுவோம். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா முனாஃபிக்குகள் வந்து ரசூலுல்லாஹ் கொல்றதுக்காக திட்டம் போட்டாங்கிறத அந்த விஷயங்களை பத்தி பேசுவோம். இந்த தௌபாவுடைய தபுக் போர் வந்து தௌபாவில் வந்து அங்கங்க பிச்சு போட்டு வச்சிருப்போம். அதனால வந்து கரெக்டா புரிஞ்சுக்கணும் எந்த ஆயத்து வந்து தபுக்கை குறிக்கும். ஏன்னா அடுத்த ஆயத்தை பார்த்தீங்கன்னா வேற போரை குறிக்கும். இது சீக்வன்ஸா புரிஞ்சுக்கணும். quran உடைய ஒரு சுன்னத்தே இப்படிதான். quran வந்து ஒரே தொடரா பேசாது, மாறி மாறி பேசும். அந்த மாதிரி இது பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டுல அந்த வசூல் சம்பந்தமா பேசுறான். இங்க எழுபத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா பத்து வசனம் தாண்டி மறுபடியும் பாத்தீங்கன்னா ஜம்பாய் வரும். ஆனா இதுவும் தபுக் சம்பந்தப்பட்ட வசனம் தான். ஏன்னா அப்பதான் இது நடக்குது. தாராளமாக சிலர் உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரியான ஆட்கள் தர்மம் செஞ்சாங்க, சிலர் வந்து முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பேர் சம்பளம்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்ப ரசூல் அதை வாங்கி அந்த குவியல்ல வந்து மேல வைக்கிறாங்க, இது எல்லாத்த விட டாப்பு அப்படிங்கிற, உள்ளம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி ரசூல் அதை வந்து சொல்றாங்க. இதுல வந்து அவங்க இன்னொரு ஃபித்னா என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க இருக்கிற மக்கள் மத்தியில, ஏன்னா இந்த போர் பொறுத்த வரைக்கும் யார் கிளம்புறாங்கன்னு ரசூலாக்கே தெரியாது. ஏன்னா அவங்க வந்து காஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த நீளமான ஹதீஸ் வரும் பாரு, தபுக் போர் சம்பந்தப்பட்டது. அதுல அவர் சொல்வாரு, யாரெல்லாம் போருக்கு கிளம்ப போறாங்கன்னு நமக்கே தெரியாது. ஏன்னா அது பேர் எழுதணும்னா பதிவு பட்டியல் வந்து பத்தாது, அவ்வளவு கூட்டம் இருந்துச்சு. அதனால வந்து என்ன நடக்குதுன்னு மதினால எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு, ஃபோர்ஸ் அவ்வளவு வந்துருச்சு. அதனால வந்து எங்களுக்கு தெரியல. அப்ப என்ன மெயின் பிரச்சனை இருந்ததுன்னா பணம் தான் மெயின் பிரச்சனை. ஆட்கள் தேவையான அளவுக்கு இருந்தாங்க, முப்பதாயிரம் பேர் இருந்தாங்க. ஆனா என்ன மெயின் பிரச்சனை இருந்ததுன்னா முப்பதாயிரம் பேர் வண்டி இல்லை. ஏன்னா வந்தவங்க எல்லாம் யாருன்னா பக்கத்துல இருக்கிற ஏழைகள், சும்மா அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவங்க, அவங்க கிட்ட ஒட்டகம் இருக்காது, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்ததுனால இது ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்தது. இப்போ இந்த இடத்துல போய் நயவஞ்சர்கள் போய் இவங்க கிட்ட என்ன ஃபித்னா பண்றாங்க அப்படின்னா, ஏன் நீங்களாம் போறீங்க போருக்கு, அவங்களாம் வந்தாங்க வரல இல்ல, சரி போறதுன்னு ஆயிப்போச்சு, இப்போவா செலக்ட் பண்றது, என்ன டைம் இது, விவசாயம் பண்ற டைம், ஏற்கனவே கையில காசு இல்லைங்கிறீங்க, இருக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணிட்டு அதெல்லாம் கொண்டு போய் விவசாயம் வந்து இது பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசம் ஒரு நாலஞ்சு மாசம் கழிச்சு போனீங்கன்னா கிளைமேட்டும் நல்லாயிரும், பிரச்சனை இல்லாம இருக்கும். தேவையில்லாம உங்க போயிட்டீங்கன்னா இங்க அழுகி போயிரும்ல பழங்கள். இதுதான் பிரச்சனையே. ALLAH வச்ச அசல் சோதனையே அதுதான். துனியாவுடைய அந்த பொருளாதாரம் குறைஞ்சிருங்கிறது. இந்த இடத்துல வந்து இது வந்து ஒப்பீனியனா பரப்பி விட்டுறது. இது கேட்டா என்ன ஆகும்? முஸ்லீம்களுக்கு பலவீனமான ஈமான் இருக்கிற என்ன ஆகும்? சொல்றதுல கொஞ்சம் விஷயம் இருக்கத்தானே செய்யுது. வீண் விரயம் செய்ய, இதே நாம இருந்தோம்னா அந்த இடத்துல ரசூலா கத்து கொடுத்துருப்போம், வீண் விரயம் செய்யாதீர்கள், பழங்கள் வீணா போயிடும், உணவை வீண்படுத்தணும். ஏன்னா போர் வந்து வாலண்டியரா ரசூலா தானே போறாங்க. வந்த போற அட்டன் பண்றதுன்னா சரி டைம் வந்து நம்ம தள்ளி போட முடியாதுங்களாம். இவங்க தான் கிளம்புறாங்கும் போது தள்ளி போடுறதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து அங்க இருக்கு. இன்னும் இப்போ இல்லைங்கிறது ரெண்டு மாசம் மூணு மாசம் கழிச்சு கூட போறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஆனா அல்லாஹ்வோட உத்தரவுப்படி தான் ரசூலா செய்யறாங்க. அதாவது ஒரு நபி தோழர் வந்து கேட்பாங்க, ஹதீஸ்களை வந்து ரசூலா எழுத சொல்லுவாங்க. அப்போ அவர் கேட்பார், இல்லைங்க ALLAH தூதரே, நான் இப்போ எழுதல, ஏன்னா நீங்க கோவத்துல இருப்பீங்க, நீங்க ஒரு ஒரு மூட்ல இருப்பீங்க, அதனால ஏதோ ஒன்று பேசிடுவீங்க, அதனால நான் எழுதல அப்படிங்கும்போது ரசூலா சொல்லுவாங்க, இதுல இருந்து சத்தியத்தை தவிர வேற எதுவும் வராது அப்படிங்கிற. அப்போ அதனால வந்து ரசூல்லாவுடைய எல்லா பேச்சுமே சத்தியம் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ ரசூல்லாவுடைய எல்லா செயல்பாடுமே நமக்கு தெரியாது வஹி வந்திருக்கா இல்லையான்ட்டு. ஆனா வஹியின் படிதான் பெரிய முடிவுகள்லாம் ரசூலா எடுப்பாங்க. சின்ன முடிவுகள் வேணா ரசூலா சுயமா எடுப்பாங்களே தவிர பெரிய முடிவுகள் எதுவுமே வஹி இல்லாம எடுக்க மாட்டாங்க. தபுக்கு போலாமா வேண்டாமாங்கிறது ரொம்ப பெரிய முடிவு, இது ALLAHவுடைய உத்தரவா தான் இருக்கும். இந்த மூமின்களுக்கு வந்து ஒரு சோதனையாகவும் இது போச்சு. இந்த இடத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ALLAH சொல்றான் ஒன்பது முப்பத்தி எட்டுல, இதுவும் தபுக் சம்பந்தப்பட்ட ஒரு ஆயத்து தான். நம்பிக்கை கொண்டவர்களே, ALLAHவின் பாதையில் போருக்கு புறப்படுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால், அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இதுக்கப்புறம் அதாவது ALLAHவும் ALLAHவுடைய தூதரும் ஒரு காரியத்துல உங்களுக்கு கட்டளை இட்டுட்டா மாற்று கருத்து கொள்றதுக்கு உங்களுக்கு வந்து என்னாச்சு, அதிகாரம் கிடையாதுங்கிறத எப்ப சொல்லிட்டான் ALLAH? இதுலயே சொல்லிட்டான், அகல் போர்லயே ALLAH சொல்லிட்டான். இது வந்து இதுக்கப்புறம் வந்து ஒப்பீனியன் கூட நீங்க தரக்கூடாது, ஆர்டர்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் கம்முன்னு இருக்கணும். இங்க ALLAH அதே ரிப்பீட் பண்றான், ALLAHவின் பாதையில் போருக்கு புறப்படுங்கள் என்று உங்களுக்கு கூறப்பட்டால் நீங்கள் பூமியின் பக்கம் சாய்ந்து விடுகிறீர்கள். அதை நீங்க பூமியில் இருக்கக்கூடிய விளைச்சல்கள், இந்த பலன்கள், இந்த பொருளாதாரங்கள், உங்க வியாபாரங்கள், இதை என்ன கால்குலேட் பண்றீங்க? கூப்பிட்டாச்சு இல்ல, அவ்வளவுதான். இதெல்லாம் பார்க்க கூடாது. உன் பிசினஸ், உன் குடும்பம் என்ன ஆகும், உன் ஃபேமிலி என்ன ஆகும், உன் பிசினஸ் என்ன ஆகும், இதெல்லாம் பார்க்க கூடாது. கூப்பிட்டாச்சு வந்துடணும். ALLAH சொல்றான், உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? மறுமை விட இவ்வுலக வாழ்க்கையை கொண்டே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமை உங்களுக்கு வந்து ரெண்டாம் பட்சம் ஆகி போச்சா? இப்போ இந்த இந்த பேரிச்சம்பளம், இந்த வியாபாரம் தான் உங்களுக்கு ரொம்ப பெருசா போச்சா? மறுமையின் வாழ்க்கைக்கு முன்பு இவ்வுலக வாழ்க்கையின் இன்பம் அற்பமானது, இது வந்து ரொம்ப அற்பமானது, இதை வந்து நீங்க வந்து மைண்ட்ல வச்சீங்க அப்படின்னு சொல்லி ALLAH இது கண்டிக்கிறான். அதாவது மாறி இருக்கு மனசு. அதாவது ஒரு சில ஹதீஸ்கள் எப்படி வருதுன்னா, ஒரு குலத்தாரே மாறி இருக்காங்க. பனு அஸ்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு குலத்தார்னு நினைக்கிறேன். அந்த குலத்தாரே வந்து நாம ரசூல்லா கூட போக வேணாங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுல ஒரு ஆள் தான் இவரு, காஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு இருக்காங்க இல்லையா, காஃப் ரலியல்லாஹு, அவங்களும் அதுல ஒரு ஆள் தான். அப்ப அந்த அளவுக்குலாம் வந்து சுச்சுவேஷன் வந்து இவங்க கெடுத்து விட்டுருக்காங்க. ஐடியாஸ் ஐடியா கொடுக்குறோங்கிற பேர்ல. இன்னைக்கும் அதான் நடக்கும். ஒரு நல்ல காரியம் ஒன்று செய்யறதுக்குன்னு போனீங்கன்னா சும்மா கெடுத்து விடுவாங்க. அது என்ன இங்க வைக்கிறது, அதை என்ன அங்க வைக்கிறது, இது பண்றது, இது மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் எதிர்த்து, அதாவது நம்ம பழகணும். அதாவது விமர்சனங்களுக்கு விமர்சனமே வராம செயல்படணும்னு சிலர் நினைக்கிறாங்க. அப்படி செயல்பட முடியுமா? ஃபர்ஸ்ட் நீங்க எதை செஞ்சீங்கனாலும் விமர்சனம் வரும். நீ இப்போ போனாலும் வரும், அப்போ போனாலும் வரும். அப்போ முதல்ல விஷயம் விமர்சனங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது ரசூலா இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இன்ஷா ALLAH மக்ரிப் தொழுகைக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். இந்த இடத்துல ALLAH வந்து இந்த இந்த கிளை அந்த கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அது வந்து பிஸ்னஸுக்கு ரொம்ப ஏற்ற கண்டிஷன். இப்போ அந்த கண்டிஷன் வந்து இவங்களுக்கு வந்து உறுத்துது அப்படிங்கும்போது ALLAH வந்து உள்ள வந்து ALLAHவுடைய quran ஆயத்தை இறங்குது. ஃபர்ஸ்ட் ரசூல்லா வந்து ஜென்ரலாக அறிவிப்பு செய்கிறாங்க. மூமின்கள் ரெடி ஆயிட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு தயாரிப்புகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஹதீஸ், அந்த பெரிய ஹதீஸ் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக ஒரு வாட்டி படிச்சு பாருங்க. புகாரில் தபுக் போர் சம்பந்தமா அந்த மன்னிப்பு, பாவ மன்னிப்பு சம்பந்தமா அந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, அதுல இருக்கும். உத்தரவு வந்த உடனே சஹாபாக்கள் எல்லாருமே ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரெடி ஆகுதுன்னா ரசூல்லா காலத்துல என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். முப்பது ஐம்பது நாள் உனக்கு வந்து கவர்மெண்ட் ராணுவம் வந்து பணம் கொடுக்காது, சம்பளம் கொடுக்காது, ஃபுட்டுக்கு பொறுப்பெடுத்துக்காது, உன் வாகனத்துக்கும் ஃபுட்டுக்கு பொறுப்பெடுத்துக்காது, எல்லாமே நீ தான் எடுத்துட்டு போகணும்.
குதிரை நீ தான் எடுத்துட்டு போகணும், அதுக்கு என்ன தேவை அதுவும் நீ தான் எடுத்துட்டு போகணும், நீ வந்து சாப்பாடு நீ தான் எடுத்துட்டு போகணும், போருக்கு ஆயுதத்துக்கு வந்து யாரு இந்த வெப்பன்ஸ் நீ தான் எடுத்துட்டு போகணும். ஆப்ஷன்லாம் கொடுக்க மாட்டாங்க, ட்ரைனிங்கு தர மாட்டாங்க, ட்ரைனிங்க்கு நீ தான் செலவு பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல் நீ தான் செலவு பண்ணணும். அப்போ எல்லாமே செலவு பண்ணுங்கும் போது கவர்மெண்ட் வந்து வச்சிருக்கியான்னு கூட கேட்காது, உங்ககிட்ட இருக்குதா போதுமான அளவு தயாரிப்பு இருக்குதான்னு கூட கேட்காது. அது எப்படின்னு சொல்றேன்னா பின்னாடி அந்த ஆயத்துக்கள் நல்லா அந்த லிஸ்ட் போடுவோம் பாரு, அதுல இருந்தே தெரிஞ்சிடும் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்ட்டு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ALLAH சொல்றான், பூமியின் பக்கம் சாயிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் அழைப்பு இருக்கிறாங்க, நீங்க பூமியின் பக்கம் சாயிறீங்களா? என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? மறுமையோட உலகத்துக்கு வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்களா? ALLAH சொல்றான், நீங்கள் புறப்படவில்லை என்றால், அப்படி நீங்க போருக்கு கிளம்பலன்னா ALLAH உங்களுக்கு நோவினம் மிக்க வேதனையை கொடுப்பான். அது எப்படி போருக்கு போகலன்னா முஸ்லிம்களுக்கு ALLAH நோவினை வேதனை கொடுப்பானா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னைக்கு லைவ் காட்சி பாத்துங்க, வாட்ஸ்அப்லாம் வருது இல்ல, இங்க அடிக்கிறாங்கோ, அங்க கொல்றாங்கோ, அங்க இதை பண்றாங்கோ, அங்க அதை பண்றாங்க, நமக்கு வந்து ஆடு அறுக்க விட மாட்டேங்கிறான், மாடு அறுக்க விட மாட்டேங்கிறான். இது எல்லாம் என்னதுக்குன்னா அல்லாஹ்வுடைய தீனை வந்து நம்ம விட்டதுனால தான். நீ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னங்கும் போது ALLAH திருப்பி நம்மளை நான் எக்கேடு கெட்டு போனா என்ன நல்லா நம்மளை விட்டுருவான். இதுதான் இன்றைய வந்து இழிவுக்கு காரணம். ALLAH அடுத்தது சொல்றது பாருங்க, இது அதோட டேஞ்சர். ALLAH உங்களை மாற்றிவிட்டு நீங்கள் அல்லாத வேறு சமூகத்தை உங்கள் இடத்துல கொண்டு வருவோம். இன்னைக்கு அதுதான் நடந்துச்சு. இது அல்லாஹ்வுடைய சுன்னத்து. ஃபர்ஸ்ட் பனி இஸ்ராயல்கள்ட்ட இந்த வேலை போச்சு, செய்யல, மாத்திட்டான். அடுத்து அடுத்தது அரபுகள்கிட்ட இந்த வேலை போச்சு, ரசூல்லா காலத்துல ஒழுங்கா செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து செய்யாம விட்டாங்க, அவங்களையும் மாத்திட்டான். இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பாலஸ்தீனத்தை வந்து இழந்தது யாரு? அரபுகள் வந்து இழந்தாங்க. மீட்டது யாரு? அரபுகள் கிடையாது. சலாவுதீன் அய்யூபி அவங்க யாரு? குர்து. அரபுகள் வந்து இன்னைக்கு தைரியம் இழந்துட்டாங்க. அரபுகள்கிட்ட வந்து அந்த இந்த போஸ்டிங் பறிக்கப்பட்டுருச்சு. நீங்க செய்யலைன்னா வேற ஆளை கொண்டு வருவேன்னால இனி இஸ்லாமியோட எழுச்சி அஜமிகள் கையில தான் இருக்கு, அரபுகள் கையில கிடையாது. இனி வந்து அஜமிகளை கொண்டுதான் அல்ல இந்த மார்க்கத்தை வந்து மேலவங்க செஞ்சோம். முன்னூறு வருஷம் எல்லா மார்க்க புக்கும் அஜமிகள் தான், அரபிகள் எழுதவே கிடையாது. ஒரு எழுத்து அவங்க எழுத கிடையாது இஸ்லாத்தை பத்தி. quran வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணது அரபி அஜமிகள் தான். இன்னைக்கு வந்து காபத்துல்லாவுக்கு ஒரு விஷயம் அப்படின்னா அஜமிகள் தான் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, அரபுகள் வந்து ஒரு மேட்டர் கிடையாது. அதனாலதான் அரபுகளுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அரபுகளுக்கு கேடு இருக்கு, அரபுகளுக்கு கேடு. இன்னைக்கு ஆக மோசமான இஸ்லாமிய விரோதிகள் யாருன்னா அரபுகள் தான். இன்னைக்கு வந்து இஸ்ரேலை வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டானா இல்லையா? எந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் அந்த சல்மானுங்கிறவன், கடைசியா என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான்? இஸ்ரேல வந்து நம்ம அங்கீகாரம் கொடுக்கணும், இஸ்ரேலும் வந்து ஒரு நாடுன்னு சொல்லி அதை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு புரியாது. ஏன்னா இஸ்ரேலை வந்து எப்படி அதை அக்செப்ட் பண்றது அப்படின்னா, இப்போ உனக்கு கற்பனை பண்ணீங்க, தமிழ்நாடுங்கிற ஒரு ஊர் இருக்கு, இங்க திடீர்னு யாரோ ஒரு கூட்டத்தை கொண்டாந்து இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டுட்டு இவங்களும் மனிதர்கள் தான், நீங்க எல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லி துரத்தினா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த சுச்சுவேஷன் உணர்ந்தா தான் இஸ்ரேலுடைய சுச்சுவேஷன் என்னங்கிறது நமக்கு உணர முடியும். சோ ALLAH இந்த இடத்துல என்ன ஆர்டர் போடுறான்னா, வேலை செய்ய மாட்டீங்களா? அப்ப தபூக் போருக்கு வந்து புறப்பட மாட்டீங்களா? புறப்பட மாட்டீங்கன்னா ALLAH உங்களை மாத்திடுவான். நீங்கள் அல்லாத வேறு சமூகத்தை மாற்றி உங்கள் இடத்தில் கொண்டு வருவான். நீங்கள் அவனுக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்கு நாம் ஏதாவது தீங்கு செஞ்சிட முடியுமா? செஞ்சிட முடியாது. ALLAH எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கான். இது ஏன் ALLAH இந்த இந்த இடத்துல ALLAH வேற ஆற்றலை வந்து ALLAH சொல்லல, இங்க எதுக்கு பேராற்றலை குறிப்பிடுறான்? சிலர் நினைக்கிறாங்க இது வந்து ALLAH மேல தவக்குள் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு நீ டெஸ்ட் ஏன் வைக்கிற? ALLAH நினைச்சானா ஒரு நிமிஷத்து வேலை. அமெரிக்காவில ஒரு நிலநடுக்கம் கொடுத்துட்டானா அமெரிக்கா வீழ்ந்துருது.
சைனால ஒரு நிலநடுக்கம் கொடுத்தா சைனா வீழ்ந்துருது. இது ALLAH நினைச்சு ALLAH செய்வான், நாம எதுக்கு செய்யணும்? கேட்கறதுக்கு நல்லா இருக்கு இந்த வேஷம். ஆனா என்னன்னா நம்மளுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறது. இதை வந்து பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு நாம நலிவிக்கிறதுக்காக பயன்படுத்துற ஒரு வார்த்தை தான் தவக்குல். ALLAH மேல தவக்குல் வச்சிருக்கோம், நாம ALLAHவை சார்ந்து இருக்கோம். இப்படிதான் நமக்கு முன்னாடி ஒரு கூட்டம் சார்ந்துச்சு. என்ன சொல்லிச்சு மூசா நபி கிட்ட, நீங்களும் ALLAHவும் போய் சண்டை போடுங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துருக்கோம், நாங்க முழு தவக்குல் ALLAH மேல வைக்கிறோம், கண்டிப்பா ALLAH ஜெயிப்பான்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த தவக்குல் வச்சாங்க. ALLAH அவங்களை காரி துப்புனான். நாற்பது வருஷம் நாய் மாதிரி ரோட்ல சாவுங்கடா, இந்த மாதிரி நீங்க தவக்குல் வச்சது எனக்கு என்னை நம்பினது ரொம்ப பெரிய, அதான் நம்பினதுக்கு ALLAH திட்டுறான். எதுக்கு ALLAHவை நம்பணும், எதுக்கு ALLAHவை நம்ப கூடாது? இது வந்து நம்புறது கிடையாது, ஏமாத்துறது. நம்முடைய பொறுப்பை தட்டி கழிச்சு ஏமாத்துறது. இங்க பூமிக்கு நம்ம ஏன் வந்தோம், அந்த வேலையை பாருங்க. அதை விட்டுட்டு வேற வேலை செஞ்சீங்க அப்படின்னா ALLAH மாத்திருவான். ALLAH சொல்றான், இங்க ஏன் ஆற்றலை நீங்க சந்தேகப்படாதீங்க, எனக்கு ஆல்ரெடி பேராற்றல் இருக்குங்கிறத ALLAH இந்த இடத்துல கொண்டு வரான். ALLAH எல்லா பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றான். அடுத்தது ALLAH சொல்றான், நம் தூதராகி அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால் அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை. இங்க ரசூலுல்லாஹ்வுடைய உதவி என்ன உதவி? பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வச்சு கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு, பாவம் மனுஷன் பொழைக்க தெரியாம இருக்கிறாரு, ஏதாவது உதவி செய்யுங்க. இந்த உதவியா? இங்க எந்த உதவி பேசப்படுது? தீனுக்காக உதவி செய்யணும். இங்க ALLAHவுடைய அன்சாரிகளா நம்ம மாறணும். அன்சாருல்லா ALLAH சொல்றான், ALLAHவுடைய உதவியாளர்கள் யாரு? இவங்ககிட்ட கேக்குறாங்க இல்லையா, ஈசா நபி கிட்ட. அப்ப மூமி ஈமான் இஸ்லாத்திலேயே இருக்கிறதுலே உயர்ந்த போஸ்ட் எது அப்படின்னா muslim, அதுக்கு மேல மூமின், அதுக்கு மேல முஹ்சின், அதுக்கு மேல யாரு? அன்சார். ALLAHவுடைய அன்சார், ALLAHவுடைய உதவியாளரா நம்ம மாறணும். ALLAH எதுக்கு உதவி கேட்பான்? அப்ப புரிஞ்சுக்கணும். அப்ப தீன் வந்து என்ன விஷயம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கும் போது ALLAH சொல்றான், அவருக்கு நீங்க உதவி செய்யாவிட்டால் ஒண்ணு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ரசூலுல்லாஹ் உதவி செய்ய மாட்டீங்களா, கூட போக மாட்டீங்களா, உங்களுக்கு பிசினஸ் பெருசா இருக்கா பாருங்க. ALLAH சொல்றான், நிராகரிப்பவர்கள் அவளை வெளியேற்றிய போது நிச்சயமாக ALLAH அவருக்கு உதவி செய்து இருக்கிறான். வெளியேத்தினாங்கல்ல, எப்ப வெளியேத்தினாங்க? மக்காலா தாயிஃப்ல வெளியேத்தினது, அதாவது மதீனாவுக்கு வெளியேத்தினது ரசூலுல்லாஹ் வந்தது. தாயிஃப்ல வெளியேத்தினது தான் ரசூலுல்லாஹ் வந்து ஊரை விட்டு துரத்துனது. அப்போ தாயிஃப்ல வெளியேறிய போது ALLAH தானே உதவி செஞ்சான். அப்ப யார் உதவி செஞ்சாங்க? யாருமே உதவ முடியாத ஒரு சுச்சுவேஷன். அபூபக்கர் ரலியல்லாஹு கூட உதவ முடியல, தானும் தன்னுடைய வளர்ப்பு மகன் மட்டும்தான் போறாங்க. அப்போ அந்த முத்தீம்ங்கிறவர் வந்து தன்னுடைய மகன்களை வந்து கேடயமா ரசூலுல்லாஹ் வச்சு அந்த அடைக்கலம் கொடுத்தாங்க இல்லையா? அது இன்ஷால்லா அது பேசியிருப்போம், நம்ம இதுல முன்னாடி பேசியிருக்கோம். தாய் ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத் சம்பந்தமா பேசும்போது அதை பேசியிருப்போம். அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்போ நான் தானே உங்களுக்கு உதவி செஞ்சான், நான் அதாவது என் நபியை வந்து நான் போன்னு விட்டுருவானா அப்படின்னு சொல்லி ALLAH கேட்கறான். அப்புறம் இன்னொரு இடத்துல ALLAH சொல்றான், இருவரும் குகையில் இருந்த போது இருவரில் ஒருவராக யார் இருந்தா? அபூபக்கர் இருந்தார் இல்லையா? அவர் வந்து சொல்றாரு, அவர் தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக ALLAH நம்முடன் இருக்கிறான் என்று கூறிய நேரத்தில் அப்போது ALLAH அவர் மீது தன் சாந்தியை இறக்கி வைத்தான். ரசூலுல்லாஹ் வந்து வலுப்படுத்தினான். அந்த குகையுடைய சுச்சுவேஷன் அதை நினைச்சு பாருங்க, எந்த அளவுக்கு எதிரிகள் விரட்டிட்டு வந்தாங்க. விரட்டிட்டு வரும்போது ALLAH காப்பாத்தனல்ல. இப்ப நீங்க வந்து இப்ப தபுக்குல வந்து நான் காப்பாற்ற மாட்டேனா, நான் வந்து உதவி செய்ய மாட்டேனா, தேவையில்லை. உண்மையிலே தபுக்கு போற ALLAH தான் ஜெயிச்சு கொடுத்தான், ALLAH தான் உதவியும் செஞ்சான். அது பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல ALLAH பட்டியல் போடுறான், நபிக்கு எவனுடைய உதவி தேவையில்லை. ரசூலுல்லாஹ் சொர்க்கத்துக்கு போறது எவனும் ஹெல்ப் பண்ண வேண்டியது இல்ல. ரசூலுல்லாஹ் எதுக்கு கூப்பிட்டாங்க, என்ன வேலை இந்த உம்மத் மேல வச்சாங்க, அதை பார்க்கணும். மேலும் நீங்கள் பார்க்க முடியாத படைகளை கொண்டு அவரை பலப்படுத்தினான். அசல் படை இன்னொன்னு வச்சிருக்கான் ALLAH, அந்த படையை வச்சு அவரை பலப்படுத்தினான். நிராகரிப்போரின் வாக்கை ALLAH கீழாக்கினான். நிராகரிப்போருடைய வாக்கு கீழே இருக்கணும்.
அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கணும். ALLAH ஒரு சட்டம் வச்சா ALLAH சொல்லிட்டான் சாராயம் ஹராம், அவ்வளவுதான், எவனும் பேசக்கூடாது, எல்லாரும் அல்லாஹ்வுடைய அடிமைகள், ஒழுங்கா கட்டுப்பட்டு நடங்க. ALLAH சொல்லிட்டான் ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணக்கூடாது, எவனும் எதிர்த்து பேசக்கூடாது, அல்லாஹ்வுடைய அடிமைகள் எல்லாரும் ஒழுங்கா கட்டுப்பட்டு நடங்க. அந்த வட்டிக்கு எல்லாம் பேசுவாங்கல்ல, இந்த நியாயம் தர்மம் இதெல்லாம், அதாவது என்ன சொல்றது, வட்டிக்கு வந்து இந்த லாஜிக் பேசுவாங்க யூதர்கள் வந்து, வட்டியும் வியாபாரத்தை போன்றதுன்னு. இந்த பேச்செல்லாம் பேசாத, இது நான் சொல்றேன், அது நீ சொல்ற, இது நான் ALLAH, நீ அடிமை, நீ எப்படா சொல்லலாங்கிறான். இதுதான் மேட்டர். அப்ப இஸ்லாத்துடைய கொள்கைகள் பொறுத்த வரைக்கும் பேசி நிரூபிக்கவே முடியாது. இது அழகான சித்தாந்தங்களை கொண்ட மார்க்கம் islam, ஒரு இனிய மார்க்கம் islam, ஒரு அருமையான மார்க்கம், மண்ணுக்கேற்ற மார்க்கம், கல்லுக்கேற்ற மார்க்கம், எல்லாத்தையும் பேச வேண்டியதுதான். மனிதனுக்கு ஏற்ற மார்க்கம் என்னதான் தலை பேசினாலும் ஏத்துக்கவே மாட்டான், மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்போம். இங்க ஒரே விஷயம், நம்மளை படைச்சவன் ஒருத்தன், அவன் சொல்றதை கேட்டு நடக்கணும், அது நல்லதா கெட்டதா நமக்கு தெரியாது, மொத்தத்துல அவன் பேச்சுக்கு நடக்கணும், ஓகேவா இல்லையா, இதுதான் விஷயம். இதுதான் வந்து ALLAH சொல்றான், நிராகரிப்போரின் வாக்கை ALLAH கீழாக்கினான், ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்கு தான் எப்போதும் மேலோங்கும், எப்பவுமே என் வாக்கு தான் ஜெயிக்குங்கிறான். சரி, நிராகரிப்போர் எல்லாரும் சேர்ந்துட்டு ஒரு வாக்கு நீங்க போடுங்க, ஒண்ணும் இல்ல, நாளைக்கு காலையில வந்துருங்க, நீங்க எல்லாம் ALLAH மிஞ்சிய சக்திகள் இல்ல, சூரியனை பார்த்து கிழக்குல இருந்து வராத மேற்குல இருந்து வான்னு சொல்லுங்க, சூரியன் கேக்குதான்னு பார்ப்போம். ஒரு மாங்காய் மரத்தை பார்த்து இதுல இருந்து தேங்காய் வரணும்னு ஆர்டர் போடுங்க, வருதான்னு பார்ப்போம். ஒரு தண்ணி ஒரு மீனை எடுத்து வெளியே போட்டு நீ வந்து மணல்ல நடந்து போன்னு ஒரு ஆர்டர் போடுங்க, செய்யுதான்னு பார்ப்போம். அல்லாஹ்வுடைய வாக்கு தான் எல்லா இடத்துலயும் ஜெயிக்குது. இந்த இடத்துல மனிதர்கள் தங்களுடைய விவகாரங்களுக்குள்ள அல்லாஹ்வுடைய வாக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நாங்களே எங்க விஷயங்களை பேசி தீர்த்துக்குவோம், நீ உள்ள வராதங்கிறான். இது வந்து குஃப்ர், இது மிகப்பெரிய குஃப்ர். இதை யாரும் உணரக்கூட மாட்டேங்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கைசேரும், உணரக்கூட மாட்டேங்கிறாங்க. இது வந்து நாங்க எங்க விவகாரம், ALLAH எங்களுக்கு இது பர்மிஷன் கொடுத்திருக்கான். அப்ப quran ல இருக்கக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் என்ன, அது ரெக்கமெண்டேஷனா, இப்படி செஞ்சு பாருங்க நல்லா இருக்கும்னு ALLAH சொல்றான்னா செய்யுங்கிறான், செய்யுங்கிறான். அப்ப இந்த இடத்துல செஞ்சு பாருன்னு சொல்லு, இதை செய்தால் குற்றங்கள் குறையும், இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற டைம் இல்ல. அவன் ஒத்துக்கவே மாட்டான். எப்ப நீ செய்வ குற்றங்கள் குறையினா ஒத்துக்குவானா? ஒத்துக்கவே மாட்டான். அப்ப ஒரு ஊரை நீ வந்து செஞ்சு காமி, அந்த ஊரை ரோல் மாடல் காமி, அப்பதான் வந்து அவனுக்கு புரியும் இது எந்த அளவுக்கு சரியானதுங்கிறது. அப்ப அல்லாஹ்வின் வாக்கு மேலோங்கணும், ALLAH மிகைத்தவன் ஞானம் மிக்கவன் சொல்லி ALLAH இந்த ஒன்பது நாற்பதுல முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பதுல ALLAH பயங்கரமான ஒரு பயான் இது. இது சாதாரண பயான் இல்ல, அல்லாஹ்வுடைய பயான், மனுஷன் பேசுற பயான் இல்ல, சாதாரண பயான் இல்ல, அல்லாஹ்வுடைய பயான். அப்ப ALLAH வந்து அடுத்தது சொல்றான், நீங்கள் தண்ணி இருந்தா கூட சொல்லுங்க, நீங்கள் சொற்பமான போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, எக்யூப்மெண்ட் இல்ல, சில பேர்கிட்ட வாகனம் இல்லைங்கோ, இருந்திருந்தா நாங்க வந்திருப்போங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுங்களா, இதெல்லாம் நம்ம கேட்க முடியும். இங்க நம்ம இங்க ஜமாத் சம்பந்த வேலையில் இருக்கும் போதே பாத்தீங்கன்னா சாக்கு போக்கெல்லாம் வரும், நல்லா வரலான்னு தாங்க இருந்தேன், திடீர்னு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு, இதெல்லாம் பேசுவாங்க. அதுதான் ALLAH சொல்றேன், இதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. நீங்கள் போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும், சொற்பமான போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, நிறைய போர் தளவாடங்களை கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் புறப்பட்டு உங்கள் செல்வங்களையும் கொண்டு உங்கள் உயிர்களையும் கொண்டு போர் புரியுங்க. பணத்தை போடு, உயிரை போடு, ரெண்டையும் போட்டு இறங்கு. நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. உனக்கு புத்தின்னு ஒண்ணு இருந்தா, யோசிக்கக்கூடிய ஒரு அறிவு ஒண்ணு இருந்தா இதுதான் உனக்கு நல்லது, இதை நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டம் ஜிஹாதுக்கு அழைப்பு விடுக்கிறோம், வராதவங்க எல்லாம் காஃபிர்கள் சொன்னா எப்படி கையாளுறது?
அப்ப இன்னைக்கு வந்து முஸ்லிம்கள் சண்டை போடுறது எல்லாமே ஜிஹாத் ஆயிருமா? அப்ப எவன் கூப்பிட்டாலும் நம்ம பதில் அளிச்சே ஆகணுமா? உடனே கத்தி தூக்கிட்டு போயிடணுமா? ALLAHவுக்காக சண்டை போடுறானான்னு கேட்டா கிடையாது. இது கரெக்டா புரிஞ்சுக்கணும். இப்படி போக முடியாது. ஏன்? இது அமீர்கிட்ட இருந்து உத்தரவு வரணும். முஸ்லிம்கள் மூமின் அமீருல் மூமின் உத்தரவு பண்ணும். அப்ப முதல்ல எதை செய்யணும்? முதல்ல ஒரு உம்மத்தை உருவாக்கு. நீ விட்டு விட்டா நான் இந்தியாவை சேர்ந்த muslim, நான் பாகிஸ்தானை சேர்ந்த muslim, நான் சைனாவை சேர்ந்த muslim இருக்காத. எங்க இருந்தாலும் ஒரு உம்மத்தின் வை. இவனுடைய இது என்ன தெரியுங்களா? பைலா என்ன தெரியுமா? இஸ்ரேலுடைய பைலா, இந்த பால்ஃபோர் டெக்ளரேஷன் சொல்லிட்டு அவன் போட்டுக்கிறான். அதோடைய பைலா என்ன அப்படின்னா, இந்த பூமியில எங்கெல்லாம் யூதன் இருக்கிறானோ அவன் ஒரே சமுதாயம், அவனுடைய இஸ்ரேலுடைய பைலா இருக்கு. காரி துப்புறான் நம்மளை பார்த்து. இங்க வந்து இவங்க நம்ம தௌஹீத்வாதிகள் வந்து பேசுறாங்க, நீ விரல ஆட்டாத வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமை ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்லி இப்ராஹிம் நபியுடைய முன்மாதிரி கொண்டு வந்து காட்டுறாங்களாமா. இங்க வந்து யூதன் காரி துப்பி இருக்கான். உலகத்துல எங்க இருந்தாலும் சரி, அவன் யூதனா இருந்தா அவன் இஸ்ரேலுக்கு சொந்தக்காரன், அவன் தாராளமா டிராவல் பண்ணி இங்க வரணும், அது ஒரு உம்மத்துங்கிறான். இது ஒரு உம்மத்துன்னு சொல்லி பனி இஸ்ராயல் வச்சிருக்கான். அதாவது அவன் ஒன்றுபட்டாங்க, அதை நம்ம மறந்துட்டோம். எழுபத்தி ரெண்டு ஒன்னு ஆயிருச்சு, சோ பலம் எல்லாம் கொடுத்துட்டான். நாம எழுபத்தி மூணு ஒன்னு ஆயிட்டோம் அப்படின்னா அப்போதான் இவங்களை எதிர்கொள்ள முடியும். அது வரைக்கும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப முதல்ல ஒரு உம்மத்தை கட்டமைக்கணும். அப்ப உம்மத்து மத்தியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பேசி புரிய வச்சு, நீ வந்து ஒரு உம்மத்து, நீ வந்து இப்படி பிரிவினையில் இருக்காத, ஒரு உம்மத்து வா, அதுக்கப்புறம் ஒரு அமீர் வா, அதுக்கப்புறம் ஜிஹாது வா. இதுதான் சிஸ்டம். அதை விட்டுட்டு திடீர்னு வந்து ஒரு சின்ன ஒரு கூட்டம் அழைப்பு கொடுக்குதுன்னா அந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது. இன்னும் முஸ்லிம்கள் சண்டை போடுறதெல்லாம் வந்து ALLAHவுடைய பாதையில போர் ஆயிராது. ALLAHவுக்காகவா இருக்கணும். தன்னுடைய நாட்டை காப்பாத்துறதுக்காகவோ, தங்களுடைய பொருளாதாரத்தை காப்பாத்துறதுக்காகவோ, உயிர்களை காப்பாத்துறதுக்காகவோ சண்டைக்கு ஒருத்தன் கூப்பிட்டா அது ஜிஹாது கிடையாது. ALLAHவுடைய வாக்கு மேல முதல்ல இந்த விஷயம் அவனுக்கு புரியணும். quran என்ன சொல்லுது, ரசூலுல்லாஹ் ஏன் வந்தாங்க, இதெல்லாம் அவனுக்கு புரியணும். புரிஞ்சு அவன் மைண்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையுமே அவன் செகண்டரியா தூக்கி வச்சுட்டு ALLAHவுடைய திருப்தி மட்டுமே முதல் பொசிஷனா அவன் வச்சுட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் சண்டை போடுறான்ல, அதுதான் ஜிஹாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த பெரும்பாலான ஜிஹாதுகள் வந்து முஸ்லிம்களுக்காக நடக்குது, இஸ்லாத்துக்காக இல்ல. இஸ்லாமிய போர்கள் muslim போர்கள் வித்தியாசம் இருக்கு, இஸ்லாமிய ஆட்சி muslim ஆட்சி வித்தியாசம் இருக்கு. அதுக்கு தான் நம்ம கர்பலாவே டச் பண்றோம். இங்க கோவமே உங்களுக்கு முஆவியா மேல ஏன் வருதுன்னா, முஆவியா டச் பண்ணா இவங்க ஏன் வக்காலத்துக்கு வர்றாங்க அப்படின்னா, இஸ்லாமிய ஆட்சிக்கும் muslim ஆட்சிக்குமான வித்தியாசம் அது. இஸ்லாமிய ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்கள் நாலு கலீஃபாக்களும் செஞ்சது. அதுக்கப்புறம் இவங்க செஞ்சது இஸ்லாமிய ஆட்சி இல்ல, muslim ஆட்சி. இந்த ஆட்சி நமக்கு சப்போர்ட் கிடையாது. இதுக்காக ரசூலுல்லாஹ் பாடுபடல. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு அப்புறம் மாறின, அதாவது இந்த பனு உமையாக்களுடைய ஆட்சிக்கு அப்புறம் இந்த முஸ்லிம்கள் வழி தவறினதை மட்டும் நாம உலகத்துக்கு சொல்லல அப்படின்னா ரசூலுல்லாஹும் சேர்த்து நாம குற்றவாளி ஆக்குறோம். ரசூலுல்லாஹும் போரிட்டது எதுக்குன்னா முஸ்லிம்கள் அனுபவிக்கிறதுக்கு தான். இவங்களுக்கு ALLAHவுடைய வாக்கை பத்திலாம் ஒரு கவலை கிடையாது. ரசூலுல்லாஹ் ஒரு பொருளாசை பிடிச்சவர், ஊர்ல இருக்கிற காசெல்லாம் புடுங்கி முஸ்லிம்கள் மத்தியில பங்கு போட்டாருங்கிறது மட்டும்தான் அவர் மேல விழும். ரசூலுல்லாஹ் மேல இருக்கக்கூடிய அந்த கலங்கள் எதுக்காக ரசூலுல்லாஹ் இன்னைக்கு சுமக்கிறாங்க? பல போர் வெறி பிடிச்சவர் ஏன் வருது விமர்சனம்? இந்த கான்செப்ட் புரியாதனாலதான். ரசூலுல்லாஹ்வை காப்பாத்தணும் அப்படின்னா பனு உமையாக்களுடைய ஆட்சியை கை கழுவணும். இல்ல அப்படின்னா மாட்டுவீங்க. எங்கேயும் போய் பேச முடியாது. எங்க போனாலும் காரி துப்போம். விவாதம் ஒரு விவாதத்திலேயாவது நீங்க போர்களை பத்தி பேசிட்டு வர முடியுமா? நீங்க இந்த விஷயங்களை நீங்க வக்காலத்து வாங்குற வரைக்கும் நீங்க பேசவே முடியாது. எங்கெல்லாம் பனு உமையாக்கள் செஞ்சது எல்லாமே கரெக்டு, சஹாபாக்கள் இருந்துட்டா போதும், அவங்க என்ன செஞ்சாலும் கரெக்டு, அதை நாங்க தட்டியே கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா இஸ்லாத்தோடைய குழி இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்கன்னு அர்த்தம். இங்க வந்து நீங்க இஸ்லாத்தை வந்து குழி தோண்டி புதைக்கிறீங்கன்னு அர்த்தம். இங்க வந்து சஹாபாக்கள்ல வந்து எல்லாமே வெரைட்டி இருக்குதுங்கிற ரசூல்லா பிரிச்சு காமிக்கிறாங்க. அப்ப எந்த போர்கள் இஸ்லாமிய போர்கள், எந்த போர்கள் muslim போர்கள்ங்கிறத வித்தியாசம் பார்க்கணும். அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை ஆட்சி கொண்டார் யாரு? அலிக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு ஆட்சி பண்ணாங்க. ஆனா எந்த ஒரு muslim அறிஞரும் அதை வந்து மகிழ்ச்சியா சொல்லவே இல்லையே. இதுவும் ஒரு கிலாஃபத்து, கிலாஃபத்துங்கிற வார்த்தையும் வரல, பட்டமும் வந்து அவங்களுக்கு கொடுக்கல. அப்ப புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ஒரு muslim ஊருன்னு இருந்துகிட்டு, ஒரு muslim குழுக்கள் இருந்துட்டு ஜிஹாதுங்கிற பேர்ல மக்களை வந்து தவறா வழி நடத்துவாங்க. அதனால இஸ்லாமிய ஆட்சி muslim ஆட்சி டிஃபரெண்ட் இருக்கணும். இது எல்லாமே இது முக்கியமான விஷயம். இது வந்து ALLAH வந்து இந்த இடத்துல சொல்றான்.